ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே ஒரு பக்கம் முத்தழகு பூமியும் சரி கண்டிப்பாக இந்த கேஸில் நாம தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக இருக்க, இன்னொரு பக்கமும் அஞ்சலியும் ரெஜினாவும் கண்டிப்பாக அவங்க பக்கம் தான் சாதகமாக தீர்ப்பு வரும்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட இருக்காங்க. ஆனால் அந்த டாக்டரோ இந்த மாதிரி நம்ம தான் பூமியோட பிளட் சாம்பிளை மாற்றி வச்சுட்டோமே, அதனால கண்டிப்பாக நம்ம நினைச்ச மாதிரி முத்தழகுக்கு பூமிக்கும் தான் சாதகமாக இந்த தீர்ப்பு வரும், அதனால நம்ம நினைக்கிறபடியே நல்லபடியாக எல்லாமே நடந்து முடியும்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு பூமிக்கும் மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஜட்ஜ் இந்த மாதிரி ரெண்டு பேர்கிட்டயுமே டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாமே ஒழுங்கா நடந்துச்சு நீங்க நம்புறீங்களான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா அவங்களோட டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களோட இறுதியான தீர்ப்பை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எல்லார்கிட்டயுமே இந்த மாதிரி பூமி அஞ்சலி கூட தான் சேர்ந்து வாழல, அது மட்டும் இல்லாம மீனாட்சி தன்னோட குழந்தை இல்லைன்னு சொல்லி சொன்னது எல்லாமே இந்த கோர்ட்டால நிராகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சியோட டிஎன்ஏவும் பூமியோட டிஎன்ஏவும் ஒத்து போறதுனால மீனாட்சியும் பூமியும் அப்பா மகள்னு இந்த கோர்ட்டால உறுதி செய்யப்படுது. அதனால பூமி அஞ்சலியை விவாகரத்து பண்ண முடியாதுன்னு அவங்க அஞ்சலி கூட தான் சேர்ந்து வாழணும்னு இந்த கோர்ட் தீர்ப்பளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா இது ஏற்கனவே எதிர்பார்த்த அஞ்சலியும் ரெஜினாவும் செம்ம குஷியோட நின்னுட்டு இருக்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஒரு பக்கம் டாக்டரோ என்ன நடந்துச்சு ஒண்ணுமே புரியலையே, நம்ம நினைச்ச மாதிரி தானே நடக்கணும், எப்படி டிஎன்ஏ ரிப்போர்ட் இந்த மாதிரி வந்துச்சு, அப்படி வர வாய்ப்பே கிடையாதே, அப்பனா மறுபடியும் இவங்க ஏதாவது ஒரு திருட்டு வேலை பண்ணி இந்த ரிப்போர்ட்டையுமே மாத்திட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்காக இன்னொரு பக்கமா பூமி நீதிபதி சொன்னதை கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியாது, இல்ல அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது, நான் அஞ்சலி கூட சேர்ந்து வாழவே கிடையாது, மீனாட்சி என்னோட பொண்ணா இருக்க ஒரு பர்சன் கூட வாய்ப்பு கிடையாது, இதுல ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, தயவு செஞ்சு என்ன நம்புங்க, என்னால கண்டிப்பா அஞ்சலி கூட சேர்ந்து வாழ முடியாது, நான் முத்தழகு கூடயும் என்னோட பையன் சரவணன் கூடயும் தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி எல்லா விஷயத்துலயுமே என்னை ஏமாத்திருக்கா, இந்த விஷயத்துலயும் ஏதோ ஒரு ஏமாத்து வேலை பண்ணியிருக்கா, தயவு செஞ்சு அவளை நம்பாதீங்க, அவ ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கதறிட்டு இருக்காங்க. ஆனா ஜட்ஜ் மேடம் பூமி சொல்றத காதுல வாங்குற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த கோர்ட்டோட தீர்ப்பை படிச்சாச்சு, அதனால நீங்க இதுக்கப்புறமாவும் எந்த பிரச்சனையும் பண்ணாம இங்க இருந்து போறதுதான் உங்களுக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா நான் போலீஸை கூப்பிட வேண்டியது இருக்கும், அது மட்டும் இல்லாம கோர்ட்டோட தீர்ப்பை மதிக்க வேண்டியது உங்களோட கடமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு பூமியும் எமோஷனல் தாங்க முடியாம கண்ணே கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல நிக்கிற முத்தழகு கிட்ட ரொம்பவே கஷ்டத்தோட கெஞ்சுற மாதிரி, முத்தழகு தயவு செஞ்சு நீங்களாவது என்ன நம்புங்க, நான் எந்த தப்பு பண்ணல, இவங்க யாரு சொல்றதுமே தயவு செஞ்சு நம்பிராதீங்க, மீனாட்சி என்னோட பொண்ணா இருக்க வாய்ப்பே கிடையாது, நான் உங்க கூட மட்டும் தான் வாழ்ந்திருக்கேன், அந்த அஞ்சலி கூட வாழவே கிடையாது, இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய கோல்மால் அவங்க பண்ணிருக்காங்க, தயவு செஞ்சு என்ன நம்புங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்க. ஆனா முத்தழகோ நடந்த விஷயத்தால ரொம்பவே கஷ்டத்தோட கூனி குறுகி நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பூமி அஞ்சலி கூட சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம பூமிக்கும் அஞ்சலிக்கும் பிறந்த குழந்தை தான் மீனாட்சின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட கோர்ட்ல எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறமா அவங்களுமே அதை நம்ப ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் நம்ம பூமி கூட சேர்ந்து வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அழுதுகிட்டே தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே பேச தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு சரவணனோட வேக வேகமா அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பூமியும் பதறி போய் முத்தழக தடுத்து நிறுத்ததுக்காக அவங்களோட பின்னாடியே போக பாக்குறாங்க. ஆனா அப்போ திடீர்னு ஒரு கை வந்து பூமியோட கையை பிடிக்குது. அது வேற யாரும் கிடையாது, அஞ்சலி தான். அஞ்சலி இந்த மாதிரி பூமியோட கையை செம்ம உரிமையோட பிடிச்சிட்டு இதுக்கப்புறமா உன்னோட மனைவி நான் மட்டும்தான், அந்த முத்தழகு கிடையாது. அது மட்டும் இல்லாம நீயே இப்போ உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டே நினைக்கிறேன், நீ அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் கூட சேர்ந்து வாழ்ந்துட்ட, நம்ம ரெண்டு பேரும் வாழ்ந்ததுக்கு அடையாளமா நம்மளோட பொண்ணு மீனாட்சி இருக்கா, அதனால நீ இதுக்கப்புறமா என்னை பத்தியும் மீனாட்சியை பத்தியும் மட்டும் யோசிச்சா போதும், தேவையில்லாம அந்த முத்தழகு பின்னாடி போறதை இதோட நிறுத்துறதுதான் உனக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு முத்தழகு ரொம்பவே ரோசக்காரங்க, அவங்க இதுக்கப்புறமா உன் கூட சேர்ந்து வாழவும் மாட்டாங்க, உன் கூட சேர்ந்து இருக்கவும் மாட்டாங்க, ஏன் உன்னோட முகத்துல அவங்க முழிக்க கூட மாட்டாங்க. அப்படியே பண்ணாலும் நான் கண்டிப்பா என்னோட உரிமையா இதுக்கப்புறமாவும் அவங்க கிட்ட விட்டு தரதா கிடையாது. ஏன்னா கோர்ட்ல தீர்ப்பை எனக்கு சாதகமா தான் வந்திருக்கு, நீ என் கூட தான் வாழ்ந்தாகணும். அதுக்கும் மேல இதுக்கப்புறமாவும் நீ முத்தழகு முத்தழகுன்னு அவங்க பின்னாடி சுத்துறத கொஞ்சம் நிறுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட செம்ம தன்னாவட்டிலையும் உரிமையோடையும் மிரட்டுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயப்படாத பூமியோ செம்ம கோவத்தோட அஞ்சலி கிட்ட, அஞ்சலி என் கையை விடு, என்னோட கையை பிடிக்கிறதுக்கான உரிமை முத்தழகுக்கு மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னால இப்பயும் உறுதியா சொல்ல முடியும், நான் கண்டிப்பா உன் கூட சேர்ந்து வாழவே கிடையாது, வாழ்ந்திருக்க வாய்ப்பும் கிடையாது. அது மட்டும் இல்லாம எனக்கு இவங்க சொன்ன தீர்ப்பு மேல எல்லாம் சுத்தமா நம்பிக்கையும் கிடையாது. அதுக்கும் மேல இவங்க என்ன தீர்ப்பு சொன்னாலும் சரி, என் மனசார நான் யார் கூட வாழணும்னு ஆசைப்படுறனோ அவங்க கூட தான் வாழுவேன், என் முடிவை மீறி உன்னால வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கையை உதறி தள்ளிட்டு உடனடியா முத்தழகு பாக்குறதுக்காக அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு அஞ்சலியும் ரொம்பவே கடுப்போட நின்னுட்டு இருக்கா. ரெஜினாவும் நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா முத்தழகு இன்னைக்கே வீட்டை விட்டு போயிடுவா. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா கண்டிப்பா பூமிக்கு உன் கூட சேர்ந்து வாழ்றதை தவிர வேற சாய்ஸே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க உடனே அஞ்சலியும் ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட அம்மா கிட்ட ரொம்பவே தேங்க்ஸ்மா, இது எல்லாமே உங்களால தான் நடந்துச்சு, நீங்க மட்டும் இல்லைன்னா இந்நேரம் இந்த கேஸ்ல நம்ம தோத்துருக்கவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க. அப்ப கரெக்டா நடந்த விஷயத்தால ரொம்பவே குழப்பமடைஞ்ச டாக்டரும் இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு உடனடியா அவங்க கிட்ட வந்து அவங்க இந்த ரிப்போர்ட்டை எப்படி மாத்தினாங்கன்னு சொல்லிட்டு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வராங்க. அதே சமயம் இன்னொரு பக்கமும் முத்தழகு தேடி கிளம்பின பூமியோ கோர்ட்ல எங்க தேடியுமே முத்தழகு இல்லாததுனால ஒருவேளை அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு உடனடியா முத்தழக பாக்குறதுக்காகவும் சமாதானப்படுத்துறதுக்காகவும் பேச்சோட வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் டாக்டர் அஞ்சலி கிட்ட ரொம்பவே கோவமா நீங்க மறுபடியும் என்ன தில்லு முள்ளு வேலை பண்ணீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்ட அஞ்சலியும் நாங்களா வேலை பண்ணோம், நீங்க தானே தில்லு முள்ளு வேலைய ஆரம்பிச்சீங்க, நாங்க சும்மா தான் முடிச்சுதான் வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு டாக்டரும் அவங்க கிட்ட இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு கோவமா கேட்க உடனே ரெஜினாவும் என்ன டாக்டர் ஒண்ணுமே புரியாத மாதிரி பேசுறீங்க, நீங்க தானே பூமியோட பிளட் சாம்பிள மாத்தி வச்சீங்க, அதனால தானே நீங்க இப்போ எப்படி ரிப்போர்ட் மாறுச்சுன்னு சொல்லிட்டு இவ்வளோ குழப்பத்தோட இருக்கீங்க. உங்களோட குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நான் இப்போ ஆன்சர் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த டாக்டர் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக எல்லா பிளட் சாம்பிளுமே கலெக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கூட டாக்டர் ரொம்பவே தைரியமா முத்தழகிக்கிட்டே பூமிக்கிட்டே பேசுனது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஸ்வீட் எல்லாம் கொடுத்து கண்டிப்பா நீங்க தான் ஜெயிப்பீங்கன்ற மாதிரி சொன்னது எல்லாத்தையுமே ரொம்பவே சந்தேகமா யோசிச்சு பார்த்த அஞ்சலியோ கண்டிப்பா டாக்டர் நமக்கு தெரியாம டெஸ்ட்ல ஏதோ ஒரு கோல்மால் பண்ணிருக்காங்க, அது மட்டும் இல்லாம அதனாலதான் அவங்க இவ்வளவு உறுதியா கண்டிப்பா இந்த கேஸ்ல பூமியும் முத்தழகும் தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் அவங்க நம்ம கிட்ட கூட அப்படி நடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஆட்டிடியூட்ல இருந்தே நம்மளால உண்மையை தெரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி அவங்க அம்மா ரஜினா கிட்ட அவங்களுக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம ஸ்வேதாவும் அவங்கள கொலை பண்ண விஷயத்தையுமே சொல்லிட்டு எதுக்கும் நம்ம ஒரு தடவை அந்த லேப்ல அந்த டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டை ரெடி பண்றவங்க கிட்ட பேசினா நல்லதுன்னு தோணுது. அது மட்டும் இல்லாம அந்த டாக்டரோட ஆட்டிடியூடே சரியில்லை, அவங்க கண்டிப்பா நம்மள பழி வாங்குறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் மேல அவங்க சந்தேகப்படுற விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரிஜினாவுமே ஃபர்ஸ்ட் அஞ்சலி கிட்ட அதை பத்தி எல்லாம் எதுவும் யோசிக்காத, கவலைப்படாத, கோர்ட்ல தீர்ப்பு நமக்கு சாதகமா தான் வரும், ரிப்போர்ட்டை யாரும் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்கள தேவையில்லாம பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அஞ்சலி சொல்ல சொல்ல கேட்காததுனால சும்மா அஞ்சலியோட திருப்திக்காக மட்டுமாவது நம்ம பேசாம அந்த லேப்ல இருக்க நம்மளோட ஆள் மூலியமா என்ன ரிப்போர்ட்டோட ரிசல்ட்ன்றதை முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க இந்த மாதிரி லேப்ல அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுக்கு கால் பண்ணி அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை முன்னாடியே தெரிஞ்சிருக்காங்க. அப்போ அதுல அஞ்சலி பயந்த மாதிரியும் சந்தேகப்பட்ட மாதிரியும் மீனாட்சி பூமியோட பொண்ணு இல்லைன்னு தான் ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் வந்திருக்கு. அப்போ இதை கேட்டுட்டு ரெஜினா செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த அஞ்சலி கிட்ட சொல்ல அஞ்சலியோ இந்த விஷயத்தை கேட்டுட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து இப்ப என்னமா பண்றதுன்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட கேட்க ரெஜினாவோ என்னோட இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி நான் கண்டிப்பா இது எல்லாத்தையுமே ஈஸியாவே சரி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்க மூலியமா அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ற அளவுக்கு அவங்க பெரிய கோல்மாலா செஞ்சுட்டு ஒரு வழியா அந்த ரிப்போர்ட்டை சேஞ்ச் பண்ணது மட்டும் இல்லாம அந்த விஷயத்த அஞ்சலி கிட்டயுமே சொல்ல அஞ்சலி அப்பதான் கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. ஸோ இப்படி டெஸ்ட் ரிப்போர்ட் எப்படி சேஞ்ச் ஆனிச்சு, அதோட ரிசல்ட் எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே அந்த டாக்டர் கிட்ட அஞ்சலி ரெஜினாவும் கொஞ்சம் கூட பயமே இல்லாம சொன்னது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா உங்களால எதுவுமே பண்ண முடியாது, என் பொண்ணை இதுக்கப்புறமா பூமி கிட்ட இருந்து பிரிக்க அந்த கடவுளால முடியாது, ஏன்னா என் பொண்ணை நான் சட்டப்படி சேர்த்து வச்சிருக்கேன் பூமி கூட அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கெத்தா பேச உடனே அஞ்சலியும் இது எல்லாத்துக்குமே நம்ம முதல்ல இந்த டாக்டருக்கு தான் நன்றி சொல்லணும், அவங்க மட்டும் இதுக்கு முன்னாடி நான் பிரெக்னண்டா இல்லாதப்பவே பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு முத்தழகோட ரிப்போர்ட்டை எனக்கு சேஞ்ச் பண்ணி தெரியாதனமா கொடுக்கலன்னா இது எதுவுமே நடந்திருக்காது, அதனால பூமியை என் கூட சேர்த்து வச்சதுல உங்களுக்கும் தான் மிகப்பெரிய பங்கு. அது மட்டும் இல்லாம பூமிக்கும் முத்தழகுக்கும் பிறந்த குழந்தையான மீனாட்சியை, அதாவது பூமியோட வாரிசை எனக்கு ஒப்படைச்சதுக்கும் நான் உங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா உங்களோட உதவி எதுவுமே எனக்கு தேவையில்லை, அதனால நீங்க இப்ப பண்ண தப்ப கூட நான் மன்னிச்சு உங்களை அப்படியே விட்டுறேன். அதனால இதுக்கப்புறமா என்னோட லைஃப்குள்ள நீங்க வரவும் வேண்டாம், வரவும் விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா மீனாட்சியை கூட்டிட்டு அங்கிருந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து பேச்சோட வீட்டுக்கு செம்ம கெத்தா கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்த டாக்டரும் இந்த மாதிரி அஞ்சலி பேசுறதை கேட்டுட்டு ரொம்பவே கோவத்தோட, இதுக்கப்புறமா நான் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை நான் எப்ப அனுபவிச்சாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பா எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லதான் போறேன். அது மட்டும் இல்லாம நான் சொல்ற உண்மையை யாருமே நம்பலனாலும் இப்போ அஞ்சலி சொன்னது ரெஜினா பேசினதுன்னு எல்லாத்தையுமே நான் வீடியோ ஆதாரமா எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களோட போனை செம்ம வில்லத்தனத்தோட பார்க்க, ஆனா இன்னொரு பக்கமும் டாக்டர் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லாத அஞ்சலியும் ரெஜினாவும் மீனாட்சியை தூக்கிட்டு பூமியோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே முத்தழக தேடி அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக வீட்டுக்கு போன பூமியோ பேச்சோட வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா முத்தழகு முத்தழகுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா அவங்கள கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகு வர்ற மாதிரியே தெரியல. அதுக்கு பதிலா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பூமி இப்படி பதட்டத்தோட முத்தழகு கூப்பிட்டு இருக்கதை கேட்டுட்டு உடனடியா ஹாலுக்கு வந்தது மட்டும் இல்லாம அங்க இருந்த பேச்சு பூமி கிட்ட, என்ன பூமி நீ மட்டும் தனியா வந்திருக்க, எங்க முத்தழகு, அவ கூட தானே நீ வரணும், அது மட்டும் இல்லாம இங்க வந்து முத்தழகுன்னு கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியோ, இல்லம்மா முத்தழகு எனக்கு முன்னாடியே கோர்ட்ல இருந்து கிளம்பிட்டாங்க, நான் இங்க வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தேடி வந்தேன், அவங்க முன்னாடியே இங்க வந்தாங்களா, எங்க முத்தழக காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட முத்தழக பத்தி கேட்க உடனே பக்கத்துல இருந்த ஸ்வேதாவோ, என்ன மாமா தனியா வந்துட்டாங்களா, எதுக்காக இப்படி தனியா வந்தாங்க, அது மட்டும் இல்லாம முத்தழகு அக்கா ஒன்னும் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லையே, நானும் அவங்கள தான் எதிர்பார்த்து காத்திருக்கேன், அது மட்டும் இல்லாம கோர்ட்ல தீர்ப்பு என்னாச்சு, கோர்ட்ல ஏதாவது பிரச்சனையா, அதனாலதான் முத்தழகு அக்கா இங்க வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் என்ன சொல்றதுன்னே தெரியாம சரவணனும் முத்தழகும் இங்க வரலன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அப்படியே கண் கலங்கி சோக தாங்க முடியாம கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே பதட்டப்பட வீரமுத்துவும் பூமி அழுகிறத பார்த்துட்டு பதறி போய் அவங்க கிட்ட என்னடாச்சு, ஏதாவது பிரச்சனையா சொல்லிட்டு கேட்க உடனே பூமியும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல போக அப்ப கரெக்டா அங்க வீட்டுக்கு வந்த அஞ்சலியும் ரெஜினாவும் செம்ம கெத்தோட, அதை நாங்க சொல்றோம், ஏன்னா கோர்ட்ல தீர்ப்பு எனக்கு சாதகமா தான் வந்திருக்கு, மீனாட்சி என்னோட பொண்ணுன்றது ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்டாச்சு, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என்னையும் பூமியையும் பிரிக்க யாராலும் முடியாது, அதுக்கும் மேல கோர்ட்டே நாங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தீர்ப்பே கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம முத்தழகு வீட்டுல இல்லைன்னா கண்டிப்பா அவங்க வீட்டை விட்டு வேற எங்கேயோ போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு நடந்த விஷயத்தால உங்க எல்லாருமே பார்த்து உங்களோட முகத்துல முழிக்கிறதுக்கு ரொம்பவே வெக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க உங்க யார்கிட்டயுமே சொல்லாம ஏன் உங்களை பார்க்காம கூட இந்த வீட்டை விட்டே அப்படியே ஒரேடியா போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்க அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டாம், ஏன்னா இந்த வீட்டுக்கு ஒரே மருமகளா இருக்க போறது நான் மட்டும்தான். இதுக்கப்புறமா என் லைஃப்குள்ளேயும் பூமியோட லைஃப்குள்ளேயும் அந்த முத்தழகு வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் பூமி நீ அழுதுட்டு இருக்க, அதான் உனக்காக நானும் மீனாட்சி இருக்கோம்ல, இதுக்கப்புறமா நீ அழவே கூடாது, அந்த முத்தழகுக்கு தான் உன் மேல அதிகமா பாசம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் கோர்ட் தீர்ப்பு வந்த உடனேயே உன்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம உன்னோட லைஃப் விட்டே ஒரேடியா போயிட்டா. ஆனா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் எப்பவுமே உன் லைஃப்ல இருப்பேன், நான் சாகுற வரைக்கும் இல்ல நீ சாகுற வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அஞ்சலி இவ்வளவு பேசிட்டு இருந்தாலும் பூமி எதுவுமே பேசாம அவங்க பேசுறத காதுல கூட வாங்காம முத்தழகு தன்னை விட்டு இப்படி போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுட்டு இருக்க. அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தானமோ ரொம்பவே பதறி போய், அப்பனா முத்தழகு அம்மா சரவணனை தூக்கிட்டு இந்த வீட்டை விட்டே போயிட்டாங்களா, அவங்க மறுபடியுமே வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட கேட்க அப்போ இந்த மாதிரி தானோ உண்மையாவே முத்தழகு மேல இருக்க அன்பால கேட்கற மாதிரி இருக்கிறதுனால பூமியோ தலையாட்டிக்கிட்டே ஆமான்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்ல உடனே இதை கேட்டது தானோ ஒரு பக்கம் தன்னோட பையன் சரவணன் தன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தையே அஞ்சலியும் அவங்க அம்மா ரெஜினாவும் இப்படி பிளான் போட்டு செதைச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இருந்த ஆத்திரத்துல அஞ்சலி கிட்ட உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாது, நீங்க எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு எப்பதான் புரிய போகுது, உங்களால எப்படி இப்படி ஒரு பாவமே அறியாத பூமி ஐயா கிட்ட இருந்து அவங்களோட மனைவியான முத்தழகையுமே அவங்களோட குழந்தையுமே பறிக்கிறதுக்கு மனசு வந்துச்சு, உங்களெல்லாம் ஆச்சே மனுஷங்கன்னே சொல்ல முடியாது, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாது இல்ல, நீங்களாம் இந்த உலகத்துல வாழ தகுதியே இல்லாதவங்க, அது மட்டும் இல்லாம நீங்க பண்ற தப்புக்காக கண்டிப்பா அந்த அம்மன் உங்களை தண்டிச்சே ஆவா, அதுக்கான தண்டனையை கூடிய சீக்கிரம் அவ உங்களுக்கு தருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன் கிட்ட நான் வச்சிருக்க பக்தி உண்மையா இருந்தா கண்டிப்பா முத்தழகும் என் பையன் சரவணனும் இந்த வீட்டுக்கு திரும்பி வருவாங்க, அது மட்டும் இல்லாம முத்தழகு பூமி ஐயாவோட குழந்தையான மீனாட்சி கண்டிப்பா அவங்க கூட சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா இருந்தனால எல்லா உண்மையுமே ஒரே நிமிஷத்துல போட்டு உடைக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பதறி போன அஞ்சலியும் ரெஜினாவும் நிலைமையை சமாளிக்கிறதுக்காக என்ன லூசுத்தனமா உளறிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஏதேதோ பேசி தனத்தோட வாயை அடைக்க பாக்குறாங்க. ஆனா தனம் இப்படி சொன்னது கேட்ட ஸ்வர்ணம், பேச்சு, ஸ்வேதான்னு எல்லாருமே செம்ம ஷாக்கோட இருக்க பூமியோ அதை விட அதிகமான ஷாக்கோட தனத்தை பார்க்க தனமோ அப்பதான் நம்ம எமோஷனல் ஆகி உண்மையை எல்லாத்தையுமே உளறிட்டோன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம உண்மையை சொல்லாம இருந்தா கண்டிப்பா அந்த கடவுள் கூட நம்மளை மன்னிக்க மாட்டாங்க. சோ இதுக்கப்புறமாவும் நம்ம உண்மையை மறைச்சு தப்பு பண்ண வேண்டாம், ஏன்னா இப்பவே நம்ம உண்மையை சொன்னாதான் இந்த குடும்பம் ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையை எல்லார்கிட்டயுமே சொல்லிடலான்னு ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனா பூமியோ அதுக்கு முன்னாடியே தனத்துக்கிட்ட, தனம் நீங்க என்ன சொல்ல வரீங்க, என் பையன் சரவணனை நீங்க உங்க பையன் சொல்லிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம மீனாட்சியை எனக்கும் முத்தழகுக்கும் பிறந்த குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தனமும் உண்மையை சொல்லணும்ன்ற முடிவுக்கு வந்தனால பூமி கிட்ட ரொம்பவே தைரியத்தோட, ஆமாங்கய்யா நான் இப்போ உங்ககிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதான், சரவணன் என்னோட பையன் தான், அதனாலதான் இதுக்கு முன்னாடி நான் சரவணனை தூக்கிட்டு இந்த வீட்டை விட்டே போகணுன்ற முடிவுக்கு வந்தேன், ஏன்னா அப்பதான் எனக்கு சரவணன் என்னோட பையன்ற விஷயமே தெரிய வந்துச்சு. ஆனாலும் அதுக்கப்புறமா நான் சரவணனுக்கு கிடைச்ச இந்த நல்ல வாழ்க்கையை அவங்ககிட்ட இருந்து பறிச்சிடக்கூடாதுன்ற காரணத்துக்காகவும் அவன் மேல நீங்க எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்றத பார்த்துட்டும் தான் என் மனசை மாத்திக்கிட்டு மறுபடியுமே சரவணனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்காக திரும்பி வீட்டுக்கு வந்தேன். அது மட்டும் இல்லாம இப்ப கூட நான் என் பையன் கூட தான் இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீட்லயே இருக்கேனே தவிர வேற எதுக்காகவும் இல்ல. அதுக்கும் மேல கோர்ட்ல டிஎன்ஏ டெஸ்ட்ல மீனாட்சி உங்க பொண்ணுதான் சொல்லி சொன்னது எல்லாமே உண்மைதான், ஏன்னா மீனாட்சி உங்களோட பொண்ணுதான், ஆனா என்ன உங்களுக்கும் அஞ்சலிக்கும் பிறந்தவ கிடையாது, உங்களுக்கும் முத்தழகுக்கும் பிறந்தவ. அது மட்டும் இல்லாம அஞ்சலியால கர்ப்பமே ஆக முடியாது, அவ கர்ப்பமாவும் இதுக்கு முன்னாடி ஆனதில்லை, அவ அந்த டாக்டரை பிளாக்மெயில் பண்ணி தான் இவ்வளோ நாளா இந்த மாதிரி உங்க எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நான் இந்த உண்மையை உங்ககிட்ட ஏற்கனவே சொல்றதுக்காக வந்தேன், ஆனா அவங்க என்னை மிரட்டி இந்த உண்மையை சொல்ல விடாம பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் இந்த உண்மையை அவங்க மிரட்டினதுக்காக பயந்து ஒன்றும் சொல்லாம இல்ல, என் பையனோட வாழ்க்கைக்காகவும் என்ன நடந்தாலும் மீனாட்சி உங்க கூட தான் இருப்பான்னு சொல்லிட்டு நம்பினாலதான் இந்த உண்மையை இவ்வளோ நாளா யார்கிட்டயுமே சொல்லாம மறைச்சிருந்தேன். ஆனா இப்போ என்னோட நம்பிக்கை எல்லாமே வீணாயிடுச்சு, உங்களை பிரிஞ்சு உங்களோட மனைவியும் போயிட்டாங்க, அதே சமயம் நீங்க கண்டிப்பா இதுக்கப்புறமா மீனாட்சியை ஏத்துக்க மாட்டீங்கன்னு என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கும் மேல நான் என் பையன் கூடயே இருக்கணும்னு நினைச்சது எல்லாமே இப்போ நடக்காம போயிடுச்சு. அட்லீஸ்ட் இந்த விஷயம் தெரிஞ்சாவது நான் என் பையனை கூட்டிட்டு இங்கிருந்து போயிடலாம். அதுக்கும் மேல நீங்களும் உங்க குடும்பத்தோட மறுபடியுமே சேர்ந்து வாழ முடியுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்போ இந்த உண்மையை சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்களும் சரி பூமியும் சரி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. ஆனா அஞ்சலியோ அப்ப கூட இந்த தனம் சொல்றது யாரும் நம்பாதீங்க, அவ ஏதோ உளறிட்டு இருக்கா, பூமிக்கும் எனக்கும் பிறந்தவ தான் மீனாட்சி, இதுல முத்தழகுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, மீனாட்சி என்னோட குழந்தை, அவளை என்கிட்ட இருந்து யாராலையும் பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க ரெஜினாவும் இவ சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, ஒரு வேலைக்காரி சொல்றதை வச்சுட்டு நீங்க யாரும் குழப்பமடைய தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்களுமே அதே மாதிரி குழப்பத்தோட யாரு சொல்றதை நம்புதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா குற்ற உணர்ச்சி தாங்க முடியாம உண்மையை உடைக்கிறதுக்காக வந்த டாக்டர் செம்ம கெத்தோட என்கிட்ட இருக்க ஆதாரத்தை பார்த்தா நீங்களே யாரு சொல்றது உண்மைன்றதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அஞ்சலியும் ரெஜினாவையும் செம்மையா மறைச்சுக்கிட்டு பேச்சோட வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அப்போ இந்த மாதிரி டாக்டர் ஆதாரத்தோட வந்திருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வரதை பார்த்த அஞ்சலியும் ரெஜினாவும் செம்ம பயத்துல நடுங்கிட்டு இருக்க. ஆனா அந்த டாக்டரோ தனம் சொன்னது எல்லாமே உண்மைதான், அதுக்கு நான் தான் சாட்சி, ஒருவேளை என்ன உங்களால நம்ப முடியலன்னா என் போன்ல இருக்க இந்த வீடியோவை பாருங்க, இதுல அஞ்சலியும் ரெஜினாவும் அவங்க வாயாலேயே அவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து அவங்க எல்லார்கிட்டயுமே காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே பதட்டத்தோடையும் பயத்தோடையும் அஞ்சலி நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்து பூமியும் முத்தழகுக்கும் என்னென்ன பாவங்கள்லாம் பண்ணாங்கன்ற உண்மையே தெரிஞ்ச ரெண்டு பேருமே அப்ரூவலா மாறி இப்போ உண்மை எல்லாத்தையுமே எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த உண்மை எல்லாமே ஆதாரத்தோட தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா பூமி அடுத்து அஞ்சலியும் ரெஜினாவையும் என்னதான் பண்ண போறாங்க, அதுக்கும் மேல இந்த மாதிரி உண்மை என்னன்னு தெரியாம உண்மையாவே மீனாட்சி பூமிக்கும் அஞ்சலிக்கும் பிறந்த குழந்தை தான் சொல்லிட்டு நம்பிட்டு முத்தழகு வேற எங்கேயோ போயிட்டாங்க. சோ அவங்க அப்படி யாருக்கும் தெரியாம எங்கதான் போயிருப்பாங்க, அவங்கள பூமி எப்படிதான் கண்டுபிடிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இவ்வளவு பெரிய தப்பு பண்ண அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் பேச்சியோட குடும்பமும் சரி பூமியும் சரி என்னதான் தண்டனை கொடுக்க போறாங்க, ஊரு முன்னாடி பேச்சு அஞ்சலியை என்னதான் பண்ண போறாங்க, அது எல்லாத்துல இருந்தும் அஞ்சலி எப்படிதான் தப்பிக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.